வாருங்கள் நேயர்களே, உலக பார்வைக்கு செல்லலாம். நாம் அனைவர் மீதும் அந்த ஓரிரையின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. சென்ற வாரம் உலகத்திலே நடந்த நிகழ்வுகளை உள்ளது உள்ளபடி உங்களிடம் ஒப்பிப்பதுதான் இந்த நிகழ்ச்சி என்பது நீங்களும் நாங்களும் அறிந்த ஒன்று. நிகழ்ச்சியினுடைய துவக்கமாக தலைப்புச் செய்திகள். பற்றி எரியும் யமன், போரை நிறுத்த பான் கி மூன் வலியுறுத்தல்.
ஆயுத ஆயுத குவிப்பில் போட்டி போடும் ஆசிய நாடுகள், சீனாவுக்கு இராணுவ தளவாடங்களை சப்ளை செய்யும் ரஷ்யா.
தமிழ் பெண்கள் பாலியல் கொடுமை குறித்து விசாரிக்க வேண்டும், ஐநா பொதுச் செயலாளர் கோரிக்கை.
தீவிர தீவிரவாத நாடுகள் பட்டியலிருந்து கியூபா நீக்கம், ஒபாமா அறிவிப்பு.
சிரியாவில் நடந்த குளோரின் குண்டுவீச்சு விளைவு, ஐநா உறுப்பினர்கள் கண்ணீர் மல்க வைத்த அதிர்ச்சி வீடியோ.
ரஷ்யா ஏவுகணையை வழங்கினாலும் எங்களால் தாக்க முடியும், அமெரிக்கா மிரட்டல்.
உக்ரைன் போர் நிறுத்தம், புதிய பேச்சுவார்த்தை தொடங்கியது.
ஹவுத்திகளுக்கு தடை, ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம்.
தீவிரவாதிகளுக்கு எதிராக ஜெர்மனியின் அதிரடி திட்டம்.
பிரிட்டானிய பிரதமரை ஒரே கேள்வியில் திக்குமுக்காடச் செய்த இந்திய வம்சாவளி சிறுமி.
வாழ்வை தொலைத்துவிட்டு அலைந்து கொண்டிருக்கும் அனாதை சிறுவர்கள் நைஜீரியாவில் தொடரும் அவலம் என்று பல்வேறு செய்திகள் உங்களுக்காக காத்திருக்கிறது. தொடர்ந்து பல வாரங்களாக இந்த நிகழ்ச்சியை பற்றியுள்ள விமர்சனங்கள் உங்கள் மத்தியிலே வைக்கப்பட்டு வருகிறது. சில வாரங்களாக அந்த விமர்சன நிகழ்வுகள் இடம்பெறவில்லை. காரணம் இரண்டு. ஒன்று, விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் அத்தனை பேரும் இந்த நிகழ்ச்சியை புகழ்ந்து கொண்டிருக்கிறார்களே தவிர விமர்சனம் செய்யவில்லை என்ற ஒரு குறை. அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியிலே செய்திகள் அதிகமாக கொடுக்கப்பட வேண்டும், செய்திகள் குறைந்து கொண்டிருக்கிறது என்று பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களுடைய கருத்துக்கள் இரண்டும் உள்வாங்கப்பட்டு தேவையான போது மட்டும் விமர்சனங்களை எடுத்துக்கொள்வோம் என்ற ரீதியில் முடிவு செய்யப்படுகிறது. ஆகவே இந்த வாரமும் விமர்சனங்கள் இல்லை. முதல் செய்தியாக இடம்பெற்றிருப்பது சவுதி அரேபியா கூட்டுப்படை தாக்குதலிலே யமன் பற்றி எறிந்து கொண்டிருக்கிறார்.
நாம் ஏற்கனவே தொடர்ந்து இரண்டு வாரங்களாக இங்கே நிகழ்த்தப்படுகின்ற குண்டு வீச்சுகள், ஹவுதி என்று சொல்லக்கூடிய அந்த சியா இன மக்கள் நிகழ்த்துகின்ற தாக்குதல்கள், சொந்த நாட்டிலே சொந்த மண்ணிலே தன்னுடைய சகோதரருக்கு எதிராக இரண்டு யுத்தகலம், அந்த யுத்தகலத்திலே உயிரிழந்து கொள்ள உயிரிழந்து கொண்டிருக்கக்கூடியவர்களும் இருபக்கமும் முஸ்லிம்கள் தான். ஏதோ ஒரு வகையிலே இறைவனை ஏற்றுக்கொண்டவர்கள், முகமது நபியை ஏற்றுக்கொண்டவர்கள், திருமறை குர்ஆனை ஏற்றுக்கொண்டவர்கள். சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அதையெல்லாம் மீறி கொலை என்ற பாதக செயலிலே ஈடுபடுகின்ற அளவுக்கு இன்றைக்கு நிலைமை சென்று கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் இனவாதமும் அல்லது கருத்து மோதல்கள் மட்டும்தானா என்று பார்த்தால் கண்டிப்பாக இல்லை. நாம் தொடர்ந்து சொல்கிறோம், ஒரு அரசு எப்போதெல்லாம் செயலிழக்கிறதோ, செயலிழந்து போகிறதோ அப்போதெல்லாம் பிரச்சனைகள் வலுக்கிறது. பிரச்சனை வேறு பக்கம் திருப்பப்படுகிறது, திசை திருப்பப்படுகிறது. ஒரு நாட்டில் ஒரு இனம் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகின்ற போது அந்த நாட்டிலே புரட்சி ஏற்படுவதை தடுக்க முடியாது. இது நமக்கும் ஒரு எச்சரிக்கை, இந்திய நாட்டுக்கும் ஒரு எச்சரிக்கை. ஏனென்றால் சிறுபான்மை மக்களை நசுக்கிவிட்டு பெரும்பான்மை வாழ்ந்து விடலாம் என்ற நிலை சில புல்லுருவிகளால் ஏற்படுத்தப்படுகிறது. அப்படி ஏற்படுத்தப்படுமையானால் சிறுபான்மை இனம் தொடர்ந்து அச்சுறுத்தப்படுகின்ற போது, தாக்குதலுக்கு உள்ளாகப்படுகின்ற போது அந்த இனத்தில் இருந்து சில பேர் வெகுண்டு எழுவார்கள். அப்படி எழுகின்ற போதுதான் புரட்சிகளும் எதிர் தாக்குதல்களும் உண்டாகும். அப்படிப்பட்ட உண்டாகத்தான் நாம் யமனையும் பார்க்கிறோம். இங்கே அவர்கள் இருந்து சிந்தனை செய்து பேச்சுவார்த்தை மூலியமாக இதை தீர்த்து கொள்ள வேண்டுமே தவிர வேறு இராணுவ தாக்குதலினால் எதையும் தீர்த்து கொள்ள முடியாது என்று எதை சொன்னோமோ அதைத்தான் இப்போது ஐநாவும் வைத்திருக்கிறார். ஐநா சபையும் அதைத்தான் கேட்டிருக்கிறார். பான் கி மூன் அதைத்தான் சொல்லியிருக்கிறார். பேச்சுவார்த்தை மூலியமாக தீர்வு காணுங்கள் என்ற முக்கியமான ஒரு எச்சரிக்கை மணியை அடித்திருக்கிறார். மனித வாழ்க்கையை பாதுகாக்க வேண்டிய, பாதுகாப்பை உணர்த்த வேண்டிய நேரம் இதுவென்றெல்லாம் அவர் தன்னுடைய தெளிவான பேச்சின் மூலியமாக எடுத்து வைத்தாலும், ஐநா சபையினுடைய அந்த அமைதிக்கான தூதராக இருந்த இந்த ஜமால் த பெனோமர் இவர் என்னடான்னா ஹவுத்திக்கு ஆதரவாக இருக்கிறார் என்ற குற்றச்சாட்டை எழுந்தவுடன் தான் அந்த பதவியிலிருந்து விலகி இருக்கிறார். இந்த நிலைமையிலே ராஜினாமா செய்திருக்கிறார். இந்த நிலைமையிலே புதிய அந்த தூதரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலைக்கு ஐநா சபை தள்ளப்பட்டிருக்கிறது.
அது பேச்சுவார்த்தைக்கு முன்வர வேண்டும் என்று ஐநா சபையினுடைய வேண்டுகோளை சவுதி அரேபியா ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஹவுதிகளும் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. கண்டிப்பாக எழுந்தல்ல, உட்கார்ந்து பேசுங்கள். பேசுகின்ற போது அந்த பேச்சுவார்த்தை ஒரு தீர்வை நோக்கி எட்டும். கண்டிப்பாக மக்களை அழித்துவிட்டு நாடை மட்டும் ஆண்டு புரோஜனம் இல்லை என்பதை தெளிவாக நாம் சொல்ல வேண்டியது இருக்கிறது.
அதே நேரத்தில் இந்த பான் கி மூன் இந்த சொன்னதை சவுதி அரேபியா மக்கள் ஏற்றுக்கொண்டு சவுதி அரேபியா ஏற்றுக்கொண்டு இருக்கிறது, அந்த ஏமன் மக்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுவது என்பது மறைமுகமாக ஈரானுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கையாக தான் அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள். ஏனென்று சொன்னால் இந்த ஹவுத்தி கிளர்ச்சியாளருக்கு பின்புலமாக இருந்து உதவி செய்வது முழுக்க முழுக்க இதற்கு பின்னணியில் நிற்பது ஈரான் என்பதில் உலக மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். ஆகவே ஈரானும் இதற்கு பணிய வேண்டும் என்பதுதான் பான் கி மூன் சொல்வதில் இருக்கிறது என்றுதான் அந்த மக அரசியல் நோக்கத்துடன்.
அது ஏற்கனவே ஏற்கனவே ஈரானுக்கும் மற்றவங்களுக்கும் உள்ள பிரச்சனையை ஏற்கனவே வேறுபட்டு போய் கொண்டிருக்கிறது. ஏன்னா அணு ஆயுத ஒப்பந்தத்தில் இன்னும் கையெழுத்திடவில்லை. அணு ஆயுத ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதாக இருந்தால் உடனடியாக எங்கள் மீது வைத்திருக்கின்ற பொருளாதார தடையை நீங்கள் நீக்க வேண்டும் என்று எச்சரிக்கையை ஈரான் விடுத்திருக்கிறது. இந்த நிலைமையிலே ஈரான் ஆயுதங்களை வாங்கி குமித்து கொண்டிருக்கிறது. நீ ஆயுதங்கள் வாங்கி குமித்தாலும் நாங்கள் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோம், எல்லா ஆயுதங்களையும் அடித்து நிற்கக்கூடிய ஆற்றல் எங்களிடம் இருக்கிறது என்று அமெரிக்கா சொல்லிக் கொண்டிருக்கிறது. நீ அப்படி சொல்வாய் என்றால் நான் ஆயுதங்களை கொடுத்தே தீருவேன் என்று ரஷ்யா கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆக மூன்றாம் உலகப் போரை நோக்கி உலகம் சென்று கொண்டிருக்கிறதோ என்ற ஒரு அச்சம் எழுந்து கொண்டிருக்கிறது.
எப்படி
ஆனால் யெமனுடைய இந்த பிரச்சனையிலே இரு எப்போதுமே நாம் திருப்பி திருப்பி ஒன்றைத்தான் சொல்கிறோம், இரண்டு பக்கமும் இராணுவ விற்பனை அல்லது இராணுவ தளவாடங்களை விற்பனை செய்யக்கூடிய கூட்டம், அது அமெரிக்காவாக இருக்கட்டும் ரஷ்யாவாக இருக்கட்டும், இரண்டு பேரும் தொடர்ந்து முயற்சி செய்கிறார்கள். ஏதாவது ஒரு நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்தணும், ஏதாவது ஒரு நாட்டில் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தணும். ஒன்று அந்த இராணுவத்துக்கு ஆதரவாக அமெரிக்கா போகும், இல்லை கிளர்ச்சியாளருக்கு ஆதரவாக அமெரிக்கா போகும், இல்லை என்றால் ரஷ்யா இராணுவத்துக்கு ஆதரவாக போகும், இல்லை என்றால் கிளர்ச்சியாளருக்கு ஆதரவாக அவர்கள் வருவார்கள். மாற்றி மாற்றி இவர்களுடைய அந்த விற்பனையில் தான் இவர்கள் குறியாக இருக்கிறார்கள், மக்களுடைய நலநிலை குறியாக இல்லை. இந்த இரண்டு சக்திகளும் வீழ்த்தப்படுகின்ற போதுதான் உண்மையிலேயே அமைதியும் நிம்மதியும் அங்கே நிலவும். அதற்கான ஒரு எச்சரிக்கையை நாமும் செய்ய வேண்டியது இருக்கிறது.
எச்சரிக்கை எச்சரிக்கையை பான் கி மூன் சொன்னாலும் நாம செஞ்சாலும், ஆனா ஆசிய நாடுகள் தரப்புல என்ன அளவுல இருக்குன்னு சொன்னா ஆயுதங்களை போட்டி போட்டு கொண்டு வாங்கி வாங்கி ஆயுத குவித்து கொண்டு இருக்கிறார்கள். ஐரோப்பிய நாடுகள் இவர்களுக்கு ஆயுதங்களை விற்கிறது, ஆசிய நாடுகள் அந்த ஆயுதங்களை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். எப்படி பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா ஆயுத சப்ளை ஏறக்குறைய ஆறாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள ஆயுதங்களை வந்து அமெரிக்கா வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்குது. அதுலயும் குறிப்பா நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த ஆயுதங்கள்ல ஏவுகணை சம்பந்தப்பட்ட ஆயுதங்களையும்
ஏஹெச் ஒன் இசட் வைஃபர் என்ற தாக்குதலை நிகழ்த்தக்கூடிய ஹெலிகாப்டர்கள், D D seven hundred G E the four hundred one என்று சொல்லக்கூடிய என்ஜின்கள் பொருத்தப்பட்ட எல்பர், ஆமா, ஏவுகணைகள் ஏவுகணைகள் ஏ
அதில் ஏவுகணை அதில் அந்த ஹெலிகாப்டரில் பொருத்தக்கூடிய என்ஜின்கள் அந்த வேகமாக அந்த ஏவுகணைகளை வந்து பையப்படுத்தி கொடுக்குறாங்க. தொழில்நுட்பமான கம்ப்யூட்டர்களை இங்கே கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் அமெரிக்காவை தான் பாகிஸ்தான் இதுக்கு கொடு பாகிஸ்தானுக்கு கொடுக்குமா? நான் அமெரிக்காவுக்கு சளைச்சவனா, நானும் பேட்டை ரவுடியாக இருந்த ஆள் தானே அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யாவும் கோதால இறங்குது. அவருக்கு என்ன சொன்னா, நீ பாகிஸ்தானுக்கு கொடுத்தேன்னு சொன்னா நான் சீனாவுக்கு ஆயுதங்களை கொடுக்கிறேன் அப்படி என்று சொல்லி நவீன பாதுகாப்பு ஏவுகணை சாதனங்களை, அதிலும் குறிப்பா எஸ் நானூறு என்று சொல்லக்கூடிய புதிய ஏவுகணைகளை வந்து அவங்களுக்கு சீனாவுக்கு கொடுத்துருக்கு. இதன் மூலம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா,
தரையிலிருந்தே வான நோக்கி போய் இலக்கை போய் கரெக்டாக தாக்குமா.
இலக்கியது இல்ல, அதுல மட்டும் இல்ல, இந்த வானத்துல அந்த அக்யூரேட் அந்த சொல்றாங்க இல்லையா, அக்யூரேட்டா அந்த பாயிண்ட் பண்ணி கம்ப்யூட்டர்ல அந்த இந்த இத்தனை தூரத்துல இந்த இதை அந்த ட்ரிப்னா இது பண்ணிடணும்.
ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டா அது போது ஆட்டோமேட்டிக்காக தாக்கும்.
அது மட்டும் இல்லாம இந்த ஏவுகணை எப்படிப்பட்ட திறன் கொண்டதுன்னு சொன்னீங்கன்னா, ஏமாத்துமா ரேடாரை ரேடாரை ஏமாத்தி கவனத்தை திசை திருப்ப செய்யும்.
ம்
எதிர்த்து வர ஏவுகணைகளையும் தாக்கும், கப்பலையும் தாக்கும். தரையிலிருந்து நீங்க அடிச்சுக்கிட்டா தண்ணியில போய் கப்பலையும் தாக்கும் என்று சொல்லக்கூடிய இந்த எஸ் நானூறு வகை ஏவுகணைகளை அவ
அது வேற யாருக்கு எச்சரிக்கையோ இல்லையோ, நம்ம வந்து ரஷ்யாவை வந்து நட்பு நாடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்மளுடைய பிரதமர் வந்து இப்போ வந்து அமெரிக்கா போய் அமெரிக்காவில் கை குலுக்க ஆரம்பிச்சிட்டாரா? அதை பார்த்தா ரஷ்யா பார்த்துச்சு, இனிமே வந்து பஞ்சாயத்தை வந்து நமக்கு கூட வந்து இனிமேல் இந்தியா ஐக்கியமாக இருக்காது அப்படிங்கிற நிலை வந்துருச்சோ என்னவோ தெரியலை. அதனால வந்து கம்யூனிஸ்ட ரீதியாக கொஞ்சம் அண்ணன் தம்பி தானே சீனாவும் ரஷ்யாவும், அதனால் நம்ம ரெண்டு பேரும் முதல்ல கை குலுக்கிக்கிறோம்.
ஆமா ஆ இல்லை, இவங்க கொஞ்சம் கொஞ்சம் இந்த நேரு இருந்த சமயத்திலும் சரி, ஜவஹர்லால் நேரு இருந்த சமயத்திலும், அவருடைய மகளார் இந்திரா காந்தி இருந்த சமயத்திலும், ராஜீவ் காந்தி இருந்த சமயத்திலும் முழுக்க முழுக்க இந்தியா வந்து அணிசேரா நாடுகளுடைய கொள்கையில் இருந்தாலும் ரஷ்ய சார்பாக தான் பெருமளவு இயங்கிட்டு வந்தாங்க.
அப்போ கை ம்
அமெரிக்காவுக்கு எதிராக ரஷ்யாவுடைய கொள்கைகளை தான் அனுசரித்து வந்தாங்க. ஆனால் பாரதிய ஜனதா முன்னெடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ரஷ்ய சார்பில் இருந்து அமெரிக்காவை நோக்கி போய்கொண்டு இருக்கிறார்களோ என்ற சந்தேகம் ரஷ்யாவுக்கு ஏற்பட்டிருக்கு.
இல்லை, நீங்கள் ஒரே அடியாக வந்து பிஜேபியை சொல்லிட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து பிரதமராக இருந்தார், அவருக்கு பேர் நரசிம்மராவ். எப்போது நரசிம்மராவ் பிரதமராக மாற்றப்பட்டாரோ ஆக்கப்பட்டாரோ அப்போதுதான் முதலில் மார்க்கெட் திறந்து விடப்பட்டது. கார்பரேட்டுகளுக்கு வரவேற்புகள் எல்லாம் இல்லை இல்லை அப்படியே இல்லை அப்படியே இல்லை முதல்
இல்ல, நீங்க நரசிம்மராவை காங்கிரஸ் கட்சியில இருந்தாருன்றதுக்காக சொல்றீங்கன்னு நினைக்கிறீங்க. ஆனா மக்கள் எல்லாம் அவர் காங்கிரஸ் சட்டை போட்ட, காங்கிரஸ் துண்டு போட்ட ஒரு காவி சிந்தனைக்காரரை தான் பார்க்குறேன்.
இல்லை, அது காவி சிந்தனையாக இருக்கட்டும் வெள்ளை சிந்தனையாக இருக்கட்டும் அது வேறங்க.
ஆ
ஆனால் தயாரிப்பு என்பது அமெரிக்கா தயாரிக்கிறது. அமெரிக்கா தன்னுடைய ப்ரொடக்ஷனை கரெக்டாக தயாரித்து கரெக்டாக கொண்டு வந்து ஒரு சூட்டபிள் பர்சனாலிட்டியை சூட்டபிள் பிளேஸில் வைக்கணும். அப்படி வைக்கிறப்ப நரசிம்மராவ் என்ற ஒருவரை கொண்டு வந்து வச்சுட்டு அவருக்கு மிக தெளிவான பின்புலமாக கொண்டு வந்து வைக்கப்படுவது தான் அன்றைய உலக வங்கியினுடைய சிஇஓவாக இருந்த நம்முடைய மன்மோகன் சிங் அவர்கள் வந்து இப்போ அந்த நிதி அமைச்சராக மாற்றப்பட்டார். அந்த நிதி அமைச்சருக்கு ஒரு சைட் சப்போர்ட்டாக அதே உலக வங்கியில் இருந்த இன்னொரு தமிழராக இருக்கின்ற ப சிதம்பரம் கொண்டு வந்து அவருக்கு வந்து துணை அமைச்சராக இணை அமைச்சராக மாற்றப்பட்டார். அதுக்கு ஆரம்பித்தது தான் பிரச்சனை. அது வரையிலும் பார்த்தீர்கள் என்றால் இஸ்ரேலுடைய தூதரகம் இந்தியாவிலே கிடையாது, இந்தியாவிலே வைக்க விடவில்லை. ஏதோ ஒரு வகையிலே கம்யூனிசத்தின் மீதும் சோசலிசத்தின் மீதும் ஒரு நம்பிக்கை வைத்திருந்தார்கள். அது நேரு ஃபேமிலி. அந்த நேரு ஃபேமிலி அல்லாத ஒருவரை கொண்டு வந்து வைத்து முற்றிலுமாக நேரு ஃபேமிலியை குழி தோண்டி புதைத்தார்கள். புதைத்ததன் மூலியமாக அந்த கம்யூனிச சார்ந்த சோசலிச சித்தாந்தத்தை குழி தோண்டி புதைத்தார்கள். அந்த குழி தோண்டி புதைப்பதற்கு எல்லாமே எல்லாமே திட்டமிடுதல். நீங்க ரொம்ப அப்படி பின்னாடி போனமாக்கும் இந்திரா காந்தி சுடப்பட்டதுக்கு பின்னணியிலும் அமெரிக்கா இருக்கிறது, ராஜீவ் காந்தி சுடப்பட்டதுக்கு பின்னணியிலும் அமெரிக்கா இருக்கிறது. சிஏ இல்லாத ஒன்று நடத்தப் போவதே இல்லை. இது இரண்டுக்கு பின்னாடியும் வந்து தமிழர்கள் இருக்கிறார்கள் தான் சொல்லணும். தமிழர்லாம் நீங்கள் தப்பாக நினச்சிடாதீங்க, ஒன்று ஈழத்தமிழர் நினச்சிடாதீங்க. தமிழர் என்று சொல்லிக்கொண்டு ஒருவன் இருந்து கொண்டிருக்கிறார் அல்லவா, அவருக்கு பேர் சு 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 சுவாமி, டாக்டர் சு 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 சுவாமி. இவருடைய பின்னணி இல்லாமல் எதுவுமே நடப்பதில்லை. ஏற்கனவே சிஏனுடைய நேரடி உளவாளி என்று சொல்லப்பட்ட ஒருவர் தான் இவர் என்பதை நம்ம கருத்தில் கொள்ள வேண்டியதாக இருக்குது இந்த நேரத்தில். இது
இதே இடத்துல அதான் இந்த எஸ் நானூறை பொறுத்த வரைக்கும் அதோடைய தயாரிப்பு நிறுவனம் நிறுவனம் இருக்குல்ல, ரஷ்யாவில் தயாரிக்கிற ராசா போரோன் என்கிற அந்த நிறுவனம் சொல்லுது, இது வரைக்கும் இந்த எஸ் நானூறு ஏவுகணையை நாங்கள் வெளிநாட்டுக்கு கொடுத்தது கிடையாது, இப்பொழுதுதான் முதன்முறையாக சீனாவுக்கு கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் ஒரே ஒரு எச்சரிக்கை, இது பல ஆசிய நாடுகளில் இன்னொரு எச்சரிக்கைன்னு சொல்லுது, எப்பொழுது புது புது ஆயுதங்கள் வருகிறதோ, புது புது ஆயுதங்கள் தயாரிப்பில் இருந்து வெளிவருகிறதோ, மார்க்கெட் பண்ணப்படுதோ, அது சோதனை செய்து பார்க்கப்படும். ஒரு
எப்படி வந்து இந்த கையில் சிரங்கு வந்தவன் சொரியாமல் இருக்க மாட்டானோ, சிரங்கு வந்துருச்சுன்னு வைங்க, அந்த ஒரு மாதிரி சோரியாசிக்னு சொன்னால் இப்போ நல்லாயிருக்கும்.
ஆமாம் ம்
அந்த அப்படியே வந்து சொல்லிக்கிட்டே இருப்பான்.
ஆ
அதே மாதிரி ஆயுதம் வந்தால் சுட்டு பார்ப்பான். ஆயுதம் வந்தால் அப்படியே சுடு அப்படின்னு ஆயிரும்.
ம் ஆமாம்
அந்த மாதிரி சுட்டு பார்ப்பானுங்க.
ஆமாம், ஏற்கனவே பேட்ரியாட் ரக ஏவுகணைகள் வந்து உற்பத்தி ஆன உடனே தான் ஈராக் போரில் வச்சு அதை டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க.
ம்
அதற்கப்புறம் தான் பேட்ரியாட் ஏவுகணை வந்து உலகத்தில் அதிக அளவு விற்பனையாச்சு. ஆக ஆசிய பிராந்தியத்தில் இப்போ புதுசாக ஒரு ஏவுகணை வந்திருக்கிறது. இது எந்த நாட்டுக்கிடையே போரை ஏற்படுத்துமோ இறைவன் தான் காப்பாற்ற வேண்டும் என்று
வேண்டும் என்றதை பிரார்த்தனையாக முன் வைப்போம்னா, இலங்கையில் சில நன்மைகள் இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்குது. எப்போது இராணுவங்கள் வந்து முழுமையாக இராணுவத்தினுடைய கைவசம் இருந்த நிலங்கள் எல்லாம் மீட்கப்பட்டு மீண்டும் ஈழத்தமிழர் மக்களிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்திகள் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பித்திருக்கிறது. அது எந்த அளவுக்கு உண்மை, அந்த பேப்பர் செய்திகள் பேப்பர் செய்திகளாக இருந்துவிடக்கூடாது, அது உண்மையாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய அவா என்று பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அதே நேரம் ஐநா சபை இப்போது தன்னுடைய தீர்மானத்தை மிக தெளிவாக வெளிப்படுத்தி கொண்டே வருகிறது. அதான் ஒன்று உண்மைதான், இப்போ அஞ்சு ஆண்டுகளில் கொஞ்சம் போல் நீங்கள் முன்னேறிக்கிட்டுலாம் வர்றீங்கிறதெல்லாம் உண்மைதான். ஆனாலும் கூட அந்த போர் முடிந்த ஐந்து ஆண்டுகளுக்கு இடையிலே நீங்கள் நிகழ்த்தி இருக்கின்ற, அதாவது அந்த என்ன சொல்வது, பெண்கள் மீது தொடுத்திருக்கின்ற அந்த வன்முறை, பாலியல் வன்முறை இருக்கிறதே, அது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அது அதிலும் குறிப்பாக கணவன் இல்லாத பெண்கள் மீது நீங்கள் தொடர்ந்து வன்முறையை, பாலியல் வன்முறையை தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டு தான் இருக்கின்றீர்கள். உங்கள் இராணுவம் நிகழ்த்தி கொண்டு தான் இருக்கிறது, இராணுவத்தின் மூலியமாக அது செயல்படுத்தப்படுகிறது. என்னடா இப்போ புதுசாக சொல்கிறாங்களே அப்படின்னு இல்லை, ஏற்கனவே இந்த குற்றச்சாட்டை பான் கி மூன் வைத்தார், ஐநா சபை வைத்தது. இப்போது அவர்களுக்கு ஆதரவாக என்ன வந்திருக்கிறது என்றால், புதிய அரசாங்கம் மாறிய பின்பு அடைத்து வைக்கப்பட்டிருந்த தடுக்கப்பட்ட பெண்கள் இன்றைக்கு வெளியிலே வந்திருக்கிறார்கள். அப்படி வந்த பெண்கள் இப்போது சாட்சியம் அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி சாட்சியம் அளிப்பதனுடைய விளைவு இந்த மாதிரி முன்மாதிரிகளை அல்ல, நேரடியான தாக்குதல்களை இப்போது ஐநா சபை தொடுக்க ஆரம்பித்திருக்கிறது. நீ உடனடியாக இதற்கு தீர்வு காணவில்லை என்றால் நாங்கள் கடுமையாக நடந்து கொள்வோம் என்பதை ஐநா சபை முன்வைத்திருக்கிறது. பாதுகாப்பு கவுன்சிலில் பேசுகிறப்ப பான் கி மூன் இதை சொல்லியிருக்கிறார். ஆனால் என்ன நமக்கு ஆச்சரியமா இருக்குன்னா, இந்த கடத்தல், தடுத்து வைத்தது இதெல்லாம் வந்து இருக்குது, இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொன்னால், இப்பவும் கூட அவர்கள் சில காலங்கள் கேட்டிருந்தார்கள். அந்த காலம் முடிஞ்சிருச்சு. எங்களுக்கு கொஞ்சம் குறிப்பிட்ட காலம் கொடுங்க, நாங்கள் புதிய அரசாங்கம் இப்போ தான் வந்திருக்கிறோம், நாங்கள் வந்ததுக்கப்புறம் ஸ்டடி பண்ணணும். புதிய அரசாங்கம்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா இவர் சிறிசேனா வந்து என்னமோ வந்து இப்போ வந்தவர் இல்லை, அவர் அந்த போர் நிகழ்த்தப்படுகின்ற போது பாதுகாப்பு அமைச்சர் அவர்.
ஏற்கனவே அங்கே அமைச்சர்
அந்த போர் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நிகழ்த்தப்பட்ட ஈழத்தமிழருக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட கருவறுக்கப்பட்ட நாற்ப ஒரே நாளிலே நாற்பதனாயிரம் உயிர்கள் கொல்லப்பட்டதே அந்த போர் நிகழ்த்துகின்ற போது இவர்தான் அங்கே பாதுகாப்பு அமைச்சர். அதையும் நம்ம கருத்தில் கொள்ளணும். ஆனால் இந்த வேண்டுகோளை எல்லாம் இலங்கை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்துமா அல்லது செயல்படுத்தாதா என்பது ஒரு பக்கம் பார்த்தால், பொருளாதார முன்னேற்றத்தில் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். நாம் அந்த கோரிக்கையை பல தடவை முன்வைத்திருக்கிறோம். அங்கே பாதிக்கப்பட்ட ஏழை கணவனை இழந்த அந்த விதவைகள் மீது இந்த அரசாங்கம் தன்னுடைய பொருளாதார உதவிகளை அதிகமாக செய்ய வேண்டும் என்பதை நாம் பல தடவை முன்வைத்திருக்கிறோம். அதே கோரிக்கை இப்போது ஐநா சபை முன்வைத்திருக்கிறது. உண்மையிலேயே சில நல்லதுகளை ஐநா சபை முன்வரும் என்றால் அதை நாம் வரவேற்போம். நமக்கு என்ன தோணுதுன்னா, இதுல எல்லாம் ஐநா சபை தெளிவா இருக்குது, தீர்மானமா இருக்குது, நல்ல அழகான பதிலாம் சொல்லுது. ஆனா பாலஸ்தீனத்துல மட்டும் ஏன் இந்த பதில்களை வர மறுக்குது? இஸ்ரேலுக்கு எதிராக மட்டும் ஏன் கடுமை காட்ட பான் கி மூன் மறுக்கிறார் அல்லது ஐநா சபை மறுக்கிறது? ஏனென்றால் ஒருவேளை தன்னுடைய எஜமானாகிய அமெரிக்காவுடைய கள்ள குழந்தையாக இருக்கின்ற அந்த இஸ்ரேலுக்கு எதிராக எதுவும் சொல்லிவிடக் கூடாது என்பதிலே பான் கி மூன் தெளிவாக இருக்கிறாரா என்ற சந்தேகங்கள் எல்லாம் எழுகிறது. நாம் அடிக்கடி சொல்வோம், ஐநா சபை என்பது என்று சொல்வதை விட அது அமெரிக்காவினுடைய அடிமை சபை என்பதுதான் உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது.
அமெரிக்கா அடிமை சபை இருக்குது. இந்த பான் கி மூனுடைய இந்த அறிவிப்பு வந்து இலங்கையில எப்படி ஒரு பீதியை ஏற்படுத்தியிருக்குதோ, ஆனால் இலங்கையில பீதி ஏற்படுத்துதுன்னா அமெரிக்காவுடைய அறிவிப்பு, ஒபாமாவுடைய அறிவிப்பு வந்து கியூபால ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. என்னுடைய நாட்டிலிருந்து முதலாளித்துவத்தின் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய என்னுடைய அமெரிக்காவிலிருந்து நூறு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு கம்யூனிச நாடு இருப்பதை நான் அங்கீகரிக்க மாட்டேன், அது இருக்கவே கூடாது என்று எதிர்த்து பேசிக்கொண்டிருந்த அமெரிக்கா அந்த கியூபாவுக்கு எதிராக சதி செயல்களை நடத்துவதற்காகவே சிஐஏவை ஊக்குவித்துக் கொண்டிருந்த அமெரிக்கா இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய இந்த அறிவிப்பு வந்து உலக அரங்கில் ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் சொன்னாங்கன்னா, எப்படி கியூபாவில் அந்த புரட்சி ஏற்பட்டு ஃபிடல் காஸ்ட்ரோ ஆட்சியை பிடித்தாரோ அன்றிலிருந்தே கம்யூனிஸ்ட கொடி செங்கொடி அங்கே ஏற்றப்பட்டதோ உடனடியாக அமெரிக்கா செய்த வேலை அந்த நாட்டின் மீது பொருளாதார தடைகள், சின்னஞ்சிறு சியூபா திரிவான கியூபா அதை சமாளிக்க முடியாம பிடல் காஸ்ட்ரோவுடைய சீரிய அரசியல் திறமை காரணமாக இவ்வளவு நாள் தாக்கு பிடித்தது. அந்த நாட்டு அமெரிக்கா பொருளாதார தடை ஒரு புறம் விதித்தது, இன்னொரு புறம் அதிபரை சாகடிப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் நடத்தி அங்கே நடத்தியது. பல முறை காஸ்ட்ரோவை பிடல் காஸ்ட்ரோவை சாகடிப்பதற்கான முயற்சி நடத்தப்பட்டது, எல்லாம் முறியடிக்கப்பட்டதுக்கு பிறகு
கொள்வதற்கான முயற்சிகள் முறியடிக்கப்பட்டதுன்னு தான் சொல்லணும். ஆமாம் ஆமாம், இறைவன் நாடலை கொண்டுட்டு போறதுக்கு, அதனால வந்து அவர் தப்பிச்சுக்கிட்டே இருக்கார்.
அது என்னன்னா கடைசி வரைக்கும் அடிச்சே முடிச்சு பார்க்கறது முடியலன்னு உடனே சமாதானமாகி தன்னுடைய நண்பன் ஆக்கிக்கிற வேலையை அமெரிக்கா பார்த்துருக்குது.
எப்பவுமே கருணாநிதி வேலைங்க இது.
அது
என்ன முடிஞ்சா அழிக்க பார்ப்பது, இல்லை என்றால் அணைத்துக் கொள்வது.
இல்லைன்னா அணைச்சி தோல் வல தோல் விடு எதிர்த்து சாதிப்பது இல்லை அணைச்சி சாதிப்பதுன்றது என்னன்னா, இது எங்கே நடந்திருக்குதுன்னு சொன்னா, இந்த இணைப்பு கூட எங்கே நடந்திருக்குதுன்னு சொன்னோம்னா, காலம்புறாம் தன்னுடைய வாழ்நாளில் பெரும்பகுதியை சிறையில் கழித்து தன்னுடைய மக்களுக்கும் தன்னுடைய தேசத்திற்கும் விடுதலை வாங்கி கொடுத்த தென்னாப்பிரிக்காவுடைய நெல்சன் மண்டேலாவுடைய இறுதிச் சடங்குல தான் ஆரம்பிக்குது.
ஆமாம், தோல் போட்டு கை கையை அணைத்துக் கொள்வது, அணைத்து சாதிப்பது என்று சொல்வார்கள். முதல்ல ஆரம்பிக்குது ஆரம்பிக்குது ரெண்டு ரெண்டு எதிரிகள் கைகுலுக்கிக் கொள்கிறார்கள்.
பிடல் கை குலுக்கிறாங்க. அது கூட அந்த இதை பார்த்து கை குலுக்குனதே பெரிய விஷயமா அப்பொழுது பேசப்பட்டது.
பெரிய விஷயமா பேச பேசப்பட்டுச்சு பேச
பிடல் காஸ்ட்ரோவுடைய சகோதரர் ரவல் காஸ்ட்ரோவும் ஒபாமாவும் கை குலுக்குனாங்க. அதனுடைய விளைவாக தொலைபேசியில பேசிட்டு அப்புறம் நேரடி பேச்சுவார்த்தை நடத்தி இன்றைக்கு அது மிகப்பெரிய அளவு
அதனுடைய பே பனாமாவில் நடத்தப்பட்ட நேரடி பேச்சுவார்த்தையை நம்ம சொன்னோம். நேரடி பேச்சுவார்த்தைக்கு பின்பு வந்து இதை நேரடியாக தன்னுடைய செனட் சபையிலே கொண்டு போய் இதை ஒபாமா சொல்ல, ஒபாமா சொல்வதோடு மாத்திரமல்ல, பயங்கரவாத நாடு அதாவது கியூபா நிறைய கிளர்ச்சியாளர்களுக்கும் புரட்சியாளர்களுக்கும் உதவி செய்கிறது. அமெரிக்க சாரி ஆப்பிரிக்க நாடுகளில் உள்ள புரட்சியாளர்களுக்கும் அதே போல கனடா நாடுகளில் உள்ள புரட்சியாளர்களுக்கும் இது உதவி செய்கிறது என்ற ரீதியிலே அதை ஒரு மிகப்பெரிய அபாயகரமான ஒரு நாடாக ஒரு அறிவித்திருந்த அமெரிக்கா இப்போது அதிலிருந்து பின்வாங்குறாங்க. எப்படின்னா அதுலேயும் சொல்றாரு, ஆறு மாசமா வந்து இவங்க வந்து பயங்கரவாதத்தில் தீவிரவாதத்தில் ஈடுபடல, நல்ல பிள்ளையா மாறிட்டாங்கோ அப்படின்னு சொல்லி அதை செனட்டில் வைக்க, செனட்டு இதை எதிர்த்தால் நாற்பத்தஞ்சு நாள் அவகாசம் இருக்கிறது, அதை மறுபடியும் ஆய்வு செய்ய முடியும், எதிர்த்தால் பிரச்சனை எது நடங்கு நிகழ்ந்து விடுமோ என்ற நிலைமைக்கு பார்த்தா இல்லை இல்லை எதிர்கட்சி சேர்ந்து இதை வரவேற்றுச்சு, அதனால வந்து எதிர்ப்பதற்கான வாய்ப்பு இல்லை.
வரவு.
இதை வந்து ராவுல் காஸ்ட்ரோ வரவேற்றிருக்கிறார், கியூபா வரவேற்றிருக்கிறது. உண்மையிலே நல்லது நடந்தால் நாமும்
ஆனா ஒபாமா வந்து இருக்கிற சமயத்துல இவருக்கும் அவருக்கும் வித்தியாசம் இல்லை, இவர் ஒரு கருப்பு புஷ் தான் சொன்னாங்க.
ம்
ஆனா இங்க ஒரு நட்புறவு இது பண்ணியிருக்காரு. அதே நேரத்துல ஈரானோடையும் பேச்சுவார்த்தையை வந்து கடந்த வாரங்கள்ல
இல்லை அது முட்டுப்படலை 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 அதில் இன்னும் பிரச்சனைகள் வலுத்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அதுக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி நேற்று நடந்த ஆர்ப்பாட்டத்தை நீங்கள் சொல்லுங்க.
ஆர்ப்பாட்டத்தை சொல்லணும்.
ம்
உலகம் என்ன சொல்லணும்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை திடீரென்று தன்னுடைய நிலையை மாற்றிக்கொண்டு மீண்டும் முஸ்லிம் விரோத போக்கை கையில் எடுத்திருக்கிறதோ என்ற நிலையில சமீப காலமான நடவடிக்கைகள் இருந்து கொண்டு வருது. பழைய காலம் மாதிரியே மறுபடியும் வெடிக்காத குண்டுகள் அங்கங்கே கைப்பற்றப்படுகிறது. வெடிக்காத குண்டுகள் கைப்பற்றப்படனே முஸ்லிம் இளைஞர்கள் அதன் பேரில் சந்தேகத்திற்குரியதாக விசாரிக்கப்படுகிறார்கள். அவர்கள் மீது வழக்கு தொடுக்கப்படுகிறது. அந்த வழக்கு மதுரையில் இருக்கக்கூடிய இரண்டு சகோதரர்கள் வெடிக்காத குண்டை காரணம் காட்டி இரண்டு சகோதரர்கள் அப்பாவி சகோதர அப்பாவி தனமான சகோதரர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதே நேரத்தில் இம்மாதிரி யார் யாரெல்லாம் கைது செய்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சட்ட ரீதியாக உதவி செய்து கொண்டிருந்த அப்துல்லா என்ற சகோதரரும் ஒரு பழைய வழக்கிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நிகழ்வுகள்
ஏற்கனவே அந்த வழக்கிலே பதினேழு பேர் கைது செய்யப்பட்டு பதினேழு பேர் கைது செய்யப்பட்ட பின்பு திடீரென்று ஒரு வாரண்ட் இஷ்யூ பண்ணப்படுது. என்னடா வாரண்ட் இஷ்யூ பண்ணப்படுதுன்னா வந்து அப்துல்லா தேடப்படக்கூடிய குற்றவாளியாக இஷ்யூ பண்ணப்படுது. இவரை கூட்டு போய் பத்து தடவையாவது கூட்டு போய் விசாரிச்சாங்க, எல்லாம் செஞ்சாங்க, ஒன்றும் இல்லைன்னு சொல்லி விட்டாங்க. அது மாத்திரமல்ல, இவர் தேட
பல தடவை கூட்டு போய் இதே கேஸ்ல விசாரிப்பாங்க.
ம்
விசாரிச்சுட்டு ஒன்றும் இல்லை நீ போயிட்டு வா வீட்டுக்கு அப்படின்றவாங்க.
ம் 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 ம்
உன் மேல ஒன்றும் இது இல்லை நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அப்படியெல்லாம் சொல்லி அனுப்பிட்டு அவர் மேலே சார்ஜ் ஷீட்ல பதிவு பண்ணிருக்காங்க.
இல்லை, சார்ஜ் ஷீட்டில் பதிவு பண்ணுறது மாத்திரம் இல்லை, இன்னொரு வழக்கில் வந்து அதே திரு திருவள்ளூர் மாவட்டம், அதே திருவள்ளூர் மாவட்ட மாவட்டத்தினுடைய நீதிமன்ற டெரிசெக்ஷனில் உள்ள ஒரு வழக்கில் அவர் விடுதலை செய்யப்படுகிறார். கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வருஷம் நடந்த ஒரு வழக்கில் அவர் குற்றவாளி இல்லை என்று விடுதலை செய்யப்படுகிறார். நீதிமன்றத்தில் போய் குற்றவாளி இல்லை என்று விடுதலை செய்யப்படுகின்ற போது நீதிமன்றத்தில் இருக்கிறார், அந்த இதை பெற்றுக்கிட்டு வர்றாரு, அந்த விடுதலை இதை பெற்றுக்கிட்டு வர்றாரு. ஆனால் அப்படிலாம் இருந்தும் தேடப்படக்கூடிய குற்றவாளி, ம் அப்ஸ்காண்டட், தலைமறைவு குற்ற ஆமாம் தலைமறைவு குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே போய் நாங்கள் அமுக்கி பிடித்தோம் என்று பிடித்தார்கள்.
தேடப்படல, அப்ஸ்காண்டட், தலைமறைவு குற்ற தலைமறைவா இருக்கிறார்ன்றாங்க.
இப்போ என்னன்னா இருபத்தி நாலு கூட்டமைப்பும் சேர்ந்து கூட்டமைப்பு சார்பாக மிக பிரம்மாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டம் chennai கலெக்டர் ஆஃபீஸ் முன்பு நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தை பொறுத்த மாத்திரத்திலே எல்லா கட்சியை சார்ந்த தோழர்களும் சகோதரர்களும் கலந்து கொண்டார்கள். தங்களுடைய அந்த எதிர்ப்புகள் முழக்கமிட்டு அங்கே பதிவு செய்யப்பட்டது. அதில் குறிப்பாக நம்முடைய மார்க்ஸ் அவர்கள் எப்படியெல்லாம் மனித உரிமைகள் மீறப்படுகிறது, அது குறிப்பாக முஸ்லிம்களுக்கு எதிராக எப்படியெல்லாம் போலீஸ் நடந்து கொள்கிறது என்பதை விழாவாரியாக மிக தெளிவாக எடுத்து வைத்தார்கள்.
மனித உரிமை
அதே போல கிறித்துவ நல்லிணக்க குழுவினுடைய தலைவராக இருக்கின்ற சகோதரர் பிரதர் இனிகோ அவர்களும் கலந்து கொண்டு தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்தார்கள்.
இன்னைக்கு
அதே போல விடுதலை சிறுத்தையைச் சேர்ந்த வன்னியரசு தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்தார். இந்த வழக்குகளை மதுரையில் எடுத்து நடத்துகின்ற அந்த வக்கீல் அவர்கள் எப்படி, ஆமாம் பீட்டர் அவர்கள் எப்படியெல்லாம் இந்த வழக்கு நடத்தப்படுகிறது, எப்படியெல்லாம் இந்த போலீஸ் துறை அலக்களிக்கிறது என்பதை மிக தெளிவாக எடுத்து வைத்தார்கள்.
பீட்டர்
இந்திய தௌஹீத் ஜமாத்தும் கலந்து கொண்டது. எல்லா அமைப்புகளும் இருபத்தி நாலு அமைப்புகளும் எல்லாருமே கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்டு தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், உளவுத்துறைக்கும் அதாவது சட்ட ஒழுங்கு துறைக்கும் உளவுத்துறைக்கும் நடக்கின்ற பிரச்சனைகள் தான் இது வருகிறது. சட்ட ஒழுங்குத்துறையை சார்ந்தவர்கள் தவறிழைக்கின்ற போது உளவுத்துறை வந்து இவர்கள் மீது நல்ல நம்பிக்கையை விதைப்பார்கள். நல்ல நம்பிக்கையை வந்து இவர்கள் விதைக்கின்ற போது அவர்கள் தவறான நம்பிக்கையை விதைப்பார்கள். இதுதான் மதுரையிலும் நடந்திருக்கிறது, இதுதான் நாகூரிலும் நடந்திருக்கிறது. நாகூரில் பார்த்தீங்கன்னா பூச்சொரிதல் விழா என்று ஒரு விழா.
ம்
அந்த விழாவிலே வந்து அது மீனவர்களுக்கும் நம்முடைய சில சகோதரர்களுக்கு இடையிலே பிரச்சனை ஏற்பட்டு வருகிறது. அந்த பிரச்சனையை சமாதானப்படுத்த வேண்டும் என்றால் கொறடா சாதிக்கு ஐஎன்டிஜியினுடைய ஒருங்கிணைப்பாளர், நாகை மாவட்டத்தினுடைய ஒரு ஒருங்கிணைப்பாளர் நாகூர் கொறடா சாதிக்கு அழைக்கப்படுகிறார். அந்த இன்ஸ்பெக்டரை அழைக்கிறாரு, கூப்பிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. இவர்கள் போய் சமாதானப்படுத்திட்டு வராங்க. கடைசியில் சமாதானப்படுத்தப்பட்ட அவர் மீதே வழக்கு. என்னடா இது அநியாயம் என்று தெரியவில்லை. இதையெல்லாம் கண்டித்துத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கிறது. இது ஒரு எச்சரிக்கை மணி, எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், அதிமுக அரசுக்கு எதிராக இங்கே காவல்துறையில் இருக்கின்ற திமுக அல்ல ஆதரவு அந்த அதிகாரிகள் செய்கின்ற சதியா, முஸ்லிம்களுடைய ஓட்டுக்கள் அதிமுக பக்கம் திரும்பிக் கொண்டிருக்கிறது, அதை தடுக்க வேண்டும் என்பதற்காக நடத்தப்படுகின்ற நாடகமா நமக்கு புரியல. மீண்டும் சொல்கிறோம், முதலமைச்சர் அவர்களே, உங்களை சந்திக்க வருகிறோம் என்பதை சொல்லி காத்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ்.